தனுர்மாசம் திருப்பாவை மூன்றாம் நாள் பாசுரம் வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பேரும் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அதுக்கு வந்து எழுதினது, அதாவது எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்காது வேர்ட்ஸ் எல்லாம், பட் வந்து அந்த மீனிங் புரியறதுக்கு இப்போ தமிழ் தெரியாதவங்களுக்கு. The great Trivikrama, we sing his name, who measured all the worlds growing in form. When we take early spiritual bath and recite, rain comes 3 times a month so right. Crops grow, flowers bloom, nectar taken by bees without gloom. Cows have full milk in udder, no shortage, there's fertile fodder. Prosperity everywhere cause of you and your benevolent consort, Shri, with you. So இது வந்து ரொம்ப முக்கியமான பாசுரம். ஆண்டாள் வந்து 3 இடத்துல திருவிக்கிரமனை அழைப்பார்கள். திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது ஒரு வேள்வி போல. வேள்வி நோன்புக்கு வந்து அந்த முக்கியமான சங்கல்பம் வேள்வி. அண்ட் திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது வந்து எல்லா மறை எல்லா வேதங்களையும் வந்து தாண்டி அந்த உண்மையை சொல்றதுக்கு வந்து அழைப்போம் என்று சொல்கிறார் முக்கூர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் அவருடைய உரைகளில் நான் படித்துள்ளேன். ஸோ ஓங்கி உலகளந்த உத்தமன், இங்கே வாமனனா சின்னவராக வந்து ஓங்கி உலகத்தை அளந்து மகாபலியின் கர்வத்தையும் அடக்கி யார் வந்து இந்த உலகுக்கெல்லாம் எல்லாமுமாயும் அதற்கு அப்பாலும் இருக்கும் ஒப்பில்லா ஒருத்தன் வந்து யாரு என்பதையும் வந்து சொல்கிறார் என்பதை வந்து நமக்கு காட்டுகிறார் அந்த அவதாரத்தில். திருவிக்கிரமன் 3, திருவோணம் 3, இங்கே மாதம் மும்மாரி பொழுதுன்னு 3ன்னு சொல்கிறாங்க. ஸோ திருமாலுக்குரிய நட்சத்திரங்கள் அவதார ரகசியங்கள்ல அவர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்தில் வந்தாலும் பெரும்பாலும் திருவோணம் வந்து சொல்லப்படுகிறது பல ஸ்தலங்களில்.
சுக்கிரனின் கர்ம பதிவை கொண்டதும் இந்த நட்சத்திரம்தான். அதுக்கு வந்து பெரிய ஸ்டோரி இருக்குது. மகாபலி சக்கரவர்த்தி வரும்பொழுது சுக்கிராச்சாரியார் வந்து நீ வந்திருப்பவர் யார் என்று தெரியாமல் நீ வந்து ரொம்ப ஈஸியாக நீ வந்து உலகத்தை தெரிஞ்சுக்காம நீ பாட்டு டொனேஷன் கொடுக்குறேன், லேண்டு தரேன்னு சொல்கிறியே, யார் யாருக்கு அந்த லேண்டை கொடுக்குறது தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ, வந்திருக்கிறவர் வந்து சாதாரணவர் இல்லை. அது வந்து வந்திருப்பவர் திருமால் என்பதை அறிந்தவர் சுக்கிரன். ஆனால் வந்து அந்த வேள்வியில் தானத்தை தடுக்க நினைத்ததால் எம்பெருமான் அவருடைய லெஃப்ட் ஐ அதை குத்தி விடுகிறார்கள். ஸோ அது வந்து பூச்சி வடிவெடுத்து காப்பாற்ற நினைக்கும் பொழுது குத்துறாரு. ஸோ இது வந்து அந்த திருவோண நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்குரிய கர்ம பதிவை வந்து காட்டும் ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னேன். ஏன்னா தினமும் கொஞ்சம் லைட்டாக ஜோதிடமும் நான் இங்கே டச் பண்ணுறேன்ல, அதனால். ஸோ மற்றபடி திருமாலின் அவதாரத்தில் திருவிக்ரம அவதாரம், அதாவது இந்த வாமன அவதாரம் என்பது குரு கிரகத்தோட ஒரு சார்புடையது. ரொம்ப சின்னதாக வந்த பையன், பிராமண வடிவில் வந்த பையன், உலகத்தையெல்லாம் அதுக்கப்புறம் நல்ல க்ரோ பண்ணி பெருசாக அளந்த பையன் அப்படிங்கிறதுனாலையும் சரி, வேள்வி டைமில் வர்றதுனாலையும் சரி, வேள்வியின் தானத்தை கேட்பதற்காக வந்ததாலும் சரி, இது குரு கிரகத்தோட சம்பந்தப்படும் ஒரு பாசுரம். இன்னைக்கு பாருங்க, மூணாம் பாசுரம் திருவிக்கிரமன், திருவோணம், மூன்று பற்றி நிறையா சொன்னோம். குருக்குரிய எண் வந்து 3 என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அதுவும் ஒரு விசேஷம் இன்னைக்கு. மற்றபடி எல்லாருக்கும் இனிய தனுர் மாச 3ஆம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.